வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர ராகு வருடக்கோலா உட்கார்ந்துருக்கிறாரு. அதே போல வருடக்கோலான சனி பகவான் மீனராசியிலே வக்கரகதியிலே அமர்ந்திருக்கிறார். வருடக்கோலான குரு அதிசாரமாக கடகராசியில் இருக்கிறார். கேது சிம்மராசியில் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்த மாதக்கோலான சூரிய பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மூவ் ஆகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. இந்த மாதத்தில் சுக்கிரன் கன்னிராசியிலிருந்து தன்னுடைய இடத்துல ஆட்சிக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. புத பகவான் வக்கரகதி அப்படின்னு அமைந்து சுக்கிரன் தொடக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. இப்படி ஒரு கிரகங்களின் மாற்றங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் துலா ராசியிலே இருப்பதனாலே உங்கள் ராசியினுடைய அனைத்து விதமான கண்ட்ரோலையும் அவர் வச்சிருக்கிறார். ஏன்னா உங்கள் ராசியின் 7ஆம் இடத்துக்காரர் அவர். கலத்திரம் மட்டுமில்லை, தொழில் வெற்றி எல்லாத்துக்குமே அதுதான். அப்போ அங்கே உங்கள்கிட்ட மறைமுகமாக உங்களை அப்படி லிங்க் பண்ணி வச்சுருந்தவர் 9ஆம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குள்ள உட்கார்ந்திருந்தார். இவர் உங்கள் ராசியின் 10ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ உங்களுக்கு பல விதத்திலும் தொழிலிலே முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்புகள், அரசாங்கத்திலே புதிய விஷயங்களெல்லாம் நீங்கள் சாதித்து கொள்வதற்கான வாய்ப்புகள், அலுவலகத்திலும் மாற்றங்களை சிந்தித்து அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய விஷயங்கள், மற்றவர்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள், வியாபாரத்தின் பயணங்கள் சாதகமாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள், அவரவர்கள் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டா போதும்னு அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதற்கான காரணங்கள், இப்படி எல்லாத்தையும் நீங்கள் லைனப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் சக்ஸஸ் ஸ்டோரி உங்கள் பக்கம் வரும். பணம் முக்கியமாக உங்களுக்கு வரும். அந்த விஷயத்தை பண்ணிங்கன்னா, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா பணம் கொஞ்சம் காணா போகிறதுக்கு வாய்ப்பும் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சுக்கிர பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கிறது அஷ்டமத்தில் இருப்பார். அவர் 9ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ உங்களுக்கு நிறைய பொருள் வரவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார் இந்த சுக்கிரன் நவம்பர் 3ஆம் தேதியிலிருந்து.
நவம்பர் 12ஆம் தேதி அன்று 6ஆம் இடம்ங்கிற கடகராசியிலிருந்து வக்கரகதிக்கு மாறுகிறார் குரு. 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். இந்த குருவின் பார்வை தர்மம் கர்மத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கக்கூடிய பார்வை உங்களுடைய வாழ்க்கையிலே குழந்தைகள் மூலியமாக சில எண்ண ஓட்டங்களை லாபமாக பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துயரங்கள் குறையும். குழந்தைகள் மூலியமாக நிறைய லாபங்கள், அவங்களுடைய போட்டிகள், அவங்களுடைய வெற்றிகள், இதெல்லாம் பங்கெடுப்பது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மாற்றி யோசிக்கும் திறனுக்கான அங்கீகாரங்கள், எழுத்துத்துறையில் இருப்பவர்கள், இலக்கியத்தில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரெக்கக்னிஷன். அது மூலியமாக பண வரவு, நிதானித்து அழகாக செய்யக்கூடிய காரியங்கள், முதலீடுகளிலும் வெற்றி, இதெல்லாம் இங்கே இந்த குரு உங்களுக்கு கொடுத்துருவார். குரு தன் பார்வையை 10ஆம் தொழில் இடத்துல பார்க்கறதும் வைக்கிறதுனா இடமாற்றங்களையும் கொடுப்பார். வேலையிலே தான் மாறணும், பிரயாணத்தில் மூலியமாக இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இப்படியும் பட்ட விஷயங்களையும், வேலையே இல்லை சார்னாலும் வேலை, இப்படி கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த குருவின் அந்த வக்கரம் அப்படிங்கிறது காட்டி கொடுத்தும். அதனால் இதையும் நம்ம கேல்குலேட் பண்ண முடியும். புத பகவான் வக்கரகதியில் அமைந்து கொண்டு நவம்பர் 9ஆம் தேதியிலேருந்து அவர் வக்கரமாக போய் 10லேருந்து ஒரு தொழிலை இது 9ஆம் இடத்தை தொட போகிறார். அப்படி அவருடைய மூமெண்ட் அப்படின்றனால சுப நிகழ்வுகள் வீட்டில் கொண்டு வருவார். புதுசாக ஒரு ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி போட்டுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த புதன் நாள் கிடைக்கும். அப்போது கொஞ்சம் மகிழ்ச்சியும் கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இப்படி ஒரு நல்ல நிகழ்வை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாக்க இந்த புதனுடைய மொமெண்ட்டும் அஷ்டமி திதி அப்படின்னு நவம்பர் 12ஆம் தேதி இருக்கும். புதா அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் கால பைரவ அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாளிலே அவசியம் பைரவ தேவரை வணங்கணும். பைரவ தேவர் எப்படி வணங்கணும்னா, அவர் பைரவர்னாலே நாயின்னு மனசில் வச்சுக்கோங்க. நல்ல கருப்பு கலர் நாய், சாயங்கால வேளையில் ஒரு 4லேருந்து 6 அப்படிங்கிற டயத்துக்கு மைண்டில் வச்சுட்டு பைரவ தேவர்கிட்ட போங்க. நல்ல வெத்தலை மாலை சாத்தி விட்டு பூசணிக்காயில் நல்லா எடுத்துகிட்டு உள்ள விளக்கெல்லாம் போட்டுட்டு நல்ல அகல் விளக்கில் நல்ல நல்லெண்ணெய் வச்சு தீபத்தை போட்டுட்டு அவர் ஒரு 11 தடவை வலம் வந்து கையில் இந்த ரொட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, பிஸ்கெட், அதை எடுத்துக்கிட்டு இந்த நாய்க்கு போடணும். இப்படி போடும்போது என்ன பலன் வரும்னா, தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சூரியன் மற்றும் இந்த சந்திரன் இவர்கள் எல்லாம் சேருவதனால வரக்கூடிய பலனை நீங்கள் அழகாக பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது சந்திரனை அடிப்படை வைத்து தின பலன்கள் சொல்வதும், சூரியன் மற்ற கிரகங்கள் எல்லாம் மூமெண்ட் ஆகிறதை வைத்துக்கொண்டு மாத பலன்கள் வருட பலன்கள் சொல்வதும் வழக்கம். இது எல்லாமே தனிப்பட்ட முறையிலே ஒரு ஒரு ஜாதகருக்கும் பொருந்துமா அப்படின்னா, ஒரு ஒரு தனிப்பட்ட முறையை பார்க்கும்போது அவருடைய லக்னங்கள், பார்வை பலங்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுவும் லக்னம் எங்கே உட்காருதோ அதை பேஸ் பண்ணி தான் ஒன்றாம் பாவம் இரண்டாம் பாவம்னு எடுப்போம். அதனால் தனிப்பட்ட முறையிலே இருப்பவர்கள் தன் கேள்விகளை தனிப்பட்ட முறையிலே கேட்டுக்கொள்வது நல்லது. நீங்கள் பார்ப்பதெல்லாம் பொது பலன்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நவம்பர் மாதத்திலே முக்கியமான நிகழ்வுகளிலே பார்க்கும்போது குரு பகவான் தர்மாதிபதி, இவர் கர்மாதிபதியான சனி பகவானை தன்னுடைய பார்வையால் பார்க்க போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இப்போ தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த நவம்பர் கொடுக்கும். அப்போ நிறைய விஷயங்களிலே புதிய மாற்றங்களை எதிர்நோக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று டகபாராக நிற்கும். நிறைய நேச்சுரல் கலாமிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியதெல்லாம் இந்த குரு சனி இவர்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்தும். கூடுதலாக பார்க்கும்போது எந்த இடத்துல நமக்கு ரெண்டு பக்கமே கடல் அப்படிங்கிற தண்ணி இருக்குது, கடகத்துலேயும் நீர், மீனத்துலேயும் நீர், இந்த ரெண்டு தண்ணி அப்படிங்கிற இடத்துல இந்த கிரகங்களின் பார்வை இருப்பதனாலே கூட்டமாக கடல் பக்கமோ இல்லை தண்ணி பக்கமோ இருப்பவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற நோட்டேஷனும் இதில் வச்சுக்கணும். அதனால் கொஞ்சம் இந்த மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அனுபவபூர்வமாக சில விஷயங்களையும் பார்த்து செயல்படுவது நல்லதுங்கிறத இந்த நவம்பர் எடுத்துக்கொள்வதனால ஒரு ஒரு ராசிக்கும் அந்த எச்சரிக்கை எப்படி இருக்குன்னு நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவாகும். வாழ்க வளத்துடன்.